வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. சற்று வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி சிந்திப்போம். அதாவது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை அது கை கொடுக்குமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுதான் நமக்கு முக்கியம். அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம், குறள் எண் 53. இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மானாக்கடை. ஒரு குடும்பத்தினுடைய தலைவி நல்ல பண்புகளோடு அந்த குடும்பத்தை சிறப்பாக வழி நடத்தினால் இல்லாததுங்கிறது எதுவுமே இல்லை. எல்லா வளங்களும் அங்கு நிறைந்திருக்கும். நல்ல மகிழ்ச்சி அங்கு திளைத்திருக்கும். இல்லவள் அந்த வாழ்க்கை துணைவி, குடும்பத் தலைவி சரியா இல்லை என்றால் அவள் எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக செய்யறதில்லை. அப்படி என்றால் என்னாகும்? அந்த குடும்பம் போற்றுதலுக்குரியதாக இல்லாமல் போய்விடும். மற்றவர்கள் எள்ளி நகையாடும் வகையில் அமைந்துவிடும் அப்படின்னு ஐயன் இந்த குறளில் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறார். ஆக ஒரு குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவி, அந்த குடும்ப தலைவியினுடைய செயல்பாடுகள் மிக மிக அவசியம். அப்போ அந்த குடும்ப தலைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நல்ல கல்வி கற்று, நல்ல பொது அறிவுகள் பெற்று, தன்னுடைய கணவனுடைய வருமானத்திற்கு தகுந்தவாறு குடும்பத்தை நடத்தணும். தன்னுடைய பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்கணும். முன்னோர்களை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே போற்றும்படியாக அமைந்து விட்டால் அதை விட வேற என்ன சிறப்பு வேண்டியிருக்கு அப்படின்னு ஐயன் Thiruvalluvar சொல்கிறார். ஆக பெண்களை மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும். அப்படி என்றால்தான் அந்த இல்லறம், குடும்பம் சிறந்து விளங்கும். அந்த வகையில் தான் என்ன செஞ்சாங்க நம்முடைய திராவிட மாடல் அரசும் என்ன செஞ்சாங்க, தமிழ்நாட்டில் இலவச பேருந்து பயணம், மாதம் 1000 ரூபாய் கலைஞர் ஊக்கத்தொகை இப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறமா பிள்ளைங்க பள்ளிக்கூடத்தில் மேற்படிப்புக்காக மாதம் 1000 ரூபாய், இப்படி ஏராளமான திட்டங்களை செயல்படுத்துகிறாங்க மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக.
குறிப்பாக பெண்களுக்கு இந்த சலுகைகளை செய்கிறாங்க. ஏன் செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? பெண்கள் வாழ்வு மேம்பட்டால் தான் எல்லாமே சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை ஒட்டியே அதை பின்பற்றியே தற்பொழுது அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் ஆண்டுதோறும் ஏழை பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் இலவசமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஏராளமான திட்டங்களை சொல்கிறாங்க. அந்த 100 நாள் விலை திட்டத்துக்கு ஊதியம் அதிகமாக கொடுப்போம், நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிப்போம், பெட்ரோல் டீசல் விலைகளை குறைப்போம், சமையல் கேஸ் விலைகளை குறைப்போம், இப்படி பல திட்டங்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த திட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் வந்து இந்த குடும்ப தலைவி பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவே தீட்டப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்க முடியும். இதைத்தான் வந்து ஏராளமான ஊடக நண்பர்களும் சொல்கிறாங்க. நாமும் வந்து நம்முடைய பார்வையில் அந்த தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். ஆக இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மானாக்கடை. ஒரு குடும்ப தலைவியினுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டால் அந்த குடும்பம் சிறந்து விளங்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த குடும்பம் போற்றுதலுக்குரிய அளவில் இருக்காது. ஆகையினால அவர்களுடைய வாழ்வு மேம்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான கை கொடுக்குமா கை அப்படிங்கிற ஒரு தேர்தல் கண்ணோட்டம், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.